கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தற்போது இந்தியா முழுவதும் மிகவும் பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு முக்கியமான அநியாய தீர்ப்பை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். விக்கிரக கோயிலுக்குள் நான் போக மாட்டேன், விக்கிரகங்களை நான் வணங்க மாட்டேன் என்று மறுத்த காரணத்திற்காக இந்திய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியால் அடங்கா பிடாரி என்று பெயர் வாங்கியிருக்கிற இராணுவ அதிகாரியாகிய மதிப்பிற்குரிய சாமுவேல் கமலேசன் அவர்களை உண்மையிலேயே பாராட்டாமல் இருக்க முடியாது. அதுவும் இந்த காலத்தில் தேவனுக்காக இவ்வளவு பக்தி வைராக்கியமாய் இருக்கிற சாமுவேல் கமலேசன் அவர்களை நிச்சயமாய் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் கனம் பண்ணுவார். உண்மையில் நடந்தது என்ன என்பதை பார்த்துவிட்டு நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டிருப்பது என்ன என்பதையும் நாம் இந்த நாட்களில் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை குறித்தும் பார்ப்போம். நமது இந்திய இராணுவத்தில் லெப்டினன்ட் ஜெனரலாக மூன்று படைப்பிரிவுகளுக்கு தலைவராக இருந்தவர்தான் சாமுவேல் கமலேசன் என்பவர். இவர் ஒரு கிறிஸ்தவர். இவருக்கு கீழிருந்த படைப்பிரிவில் இருந்த இராணுவ வீரர்கள் எல்லோரும் சீக்கியர்களும் ராஜ்புத் எனப்படுகிற இந்துக்களும் தான். இந்திய இராணுவ மரபுப்படி சர்வதர்ம பிரார்த்தனை கூடம் என்கிற வழிபாட்டு தலங்கள் இருக்கும். அங்கே எல்லா மதங்களின் பாடல்களும் வழிபாடுகளும் இடம்பெற வேண்டும். ஆனால் இவர் பணியாற்றிய இடத்தில் இந்து கோயிலும் குருத்வாரா என்கிற சீக்கிய இடமும் தான் இருந்ததை தவிர அங்கே தேவாலயம் இல்லை. ஆனால் மரபுப்படி தேவாலயமும் இருக்க வேண்டும், கிறிஸ்தவ வழிபாடும் நடக்க வேண்டும். ஆனால் இல்லை. இதிலிருந்தே மதசார்பற்ற தன்மை என்பது அங்கே இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இவர்தான் அந்த இராணுவ வீரர்களை வழிநடத்துகிற தலைவராக இருந்ததால் இவர்தான் அங்கே அவர்களை நடத்தி செல்ல வேண்டிய நிர்பந்தம் இவருக்கு ஏற்பட்டது. இவர் அதையும் இராணுவ விதிப்படி செய்தார். இவர் இராணுவத்தில் மிக நேர்மையான அதிகாரியாகவும் எல்லா வகையிலும் மிகவும் பொறுப்புள்ள இராணுவ அதிகாரியாகவும் இருந்தார். இதுவரை சாமுவேல் கமலேசன் அவர்கள் மீது அவருடைய வேலையில் எந்த ஒரு சிறு தவறும் நடந்ததே கிடையாது. இந்த விஷயத்திலும் இவர் இராணுவ விதியை மீறவே இல்லை. இராணுவ மரபுப்படி வார வாரம் இவருக்கு கீழிருந்த சீக்கிய மற்றும் இந்து இராணுவ வீரர்களுடன் அந்த விக்கிரக கோயில்கள் இருக்கும் இடம் வரை சென்றிருக்கிறார். ஆனால் இவர் வெளியே நின்று விடுவார், விக்கிரக கோயிலுக்குள் போகவே மாட்டார். உள்ளே விக்கிரகங்களுக்கு நடக்கிற பூஜைகள், அந்த கல், மண், மரம், உலோகத்தால் செய்யப்பட்ட சிலைகளை அவர்கள் புகழ்ந்து அவைகளின் பெயர்களை சொல்லி ஜெய் ஜெய் என்று கோஷமிடுவார்கள். அந்நிய தெய்வங்களின் அருவருப்பான நாமங்களை நம் உதடுகளினால் உச்சரிக்க கூடாது என்பதாலேயே அந்த பெயர்களை நாம் இங்கே குறிப்பிடவில்லை. மேலும் அவைகளுக்கு ஆரத்தி எடுத்து மணி அடித்து படையல்களை படைத்து கற்பூரம் கொளுத்தி அர்ச்சனை செய்வார்கள். இவைகளை சாமுவேல் கமலேசன் அவர்கள் ஒருபோதும் செய்ய மாட்டார். வெளியே நின்று விடுவார். இராணுவ வீரர்கள் வெளியே வந்த பிறகு மறுபடியும் அவர்களை அழைத்து கொண்டு வருவார். வாரத்திற்கு ஒரு முறை இப்படி நடக்கும். இதை கேள்விப்பட்ட ஒரு மேலதிகாரி சாமுவேல் கமலேசன் அவர்களை இந்து கோயிலுக்குள் சென்று விக்கிரகங்களை பணிந்து நீதான் முன்னின்று எல்லா பூஜைகளையும் செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார். ஆனால் சாமுவேல் கமலேசன் அவர்களுக்கு கீழிருந்த எந்த இராணுவ வீரரும் சாமுவேல் அவர்களை பற்றி எந்த ஒரு கம்ப்ளைண்டும் யாரிடமும் அவர்கள் கூறவில்லை. இவர், என்னால் விக்கிரகங்களை வணங்க முடியாது, நான் வெளியே நிற்கிறேன், இந்த இடம் வரை தான் இந்த இடம் வரை வருகிறேன், ஆனால் கோயிலுக்குள் நான் போகவும் மாட்டேன், விக்கிரகங்களை நான் வணங்கவும் மாட்டேன், அவைகளுக்கான ஸ்லோகங்களை சொல்லி மணியடித்து நான் பூஜை செய்ய மாட்டேன், நான் ஒரு கிறிஸ்தவன், என்னால் அது முடியாது, என் தேவனாகிய கர்த்தரை மட்டுமே நான் வணங்குவேன். எங்களுடைய பரிசுத்த வேதாகமத்தில் உன் தேவனாகிய கர்த்தரை தவிர அந்நிய தேவர்களை ஆராதிக்க கூடாது என்று என் தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். எனவே நான் கோயிலுக்குள் போகவும் மாட்டேன், அவைகளை வணங்கவும் மாட்டேன் என்று மிக உறுதியாக மறுத்துவிட்டார். அந்த மேலதிகாரி எவ்வளவோ மறுபடி மறுபடி இவரை வற்புறுத்தியும் மிரட்டியும் பார்த்தார். ஆனால் இவர் உறுதியாக மறுத்துவிட்டார். இது கிறிஸ்தவர்களாகிய நம் எல் நாம் எல்லோருமே மிகவும் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயமாகும். அந்த இடத்தில் தேவனை மறுதலிக்காமல் விட்டு கொடுக்காமல் வரப்போகிற பின் விளைவுகளை தெரிந்திருந்தும் பினகாசை போல நம்முடைய தேவன் மீது இந்த அளவிற்கு வைராக்கியமாய் இருந்து கர்த்தருடைய நாமத்தை அந்த இடத்தில் சாமுவேல் கமலேசன் அவர்கள் மகிமைப்படுத்தி இருக்கிறார். உண்மையான ஒரு கிறிஸ்தவன் எப்படி இருப்பான் என்பதை முழு இந்தியாவிற்கும் உலகத்திற்கும் நிரூபித்து காட்டியிருக்கிறார். இந்த நாட்களில் எத்தனை கிறிஸ்தவர்கள் இப்படி இருக்கிறார்கள்? வெறும் அற்ப காரணங்களுக்காக, பணத்துக்காகவும் பதவிக்காகவும் வேலைக்காகவும் கிறிஸ்தவ பெயர்களை வைத்துக்கொண்டு மிகவும் வெட்கக்கேடாக விக்கிரக கோயில்களுக்குள் சென்று வழிபாடு நடத்தி அவைகளை வணங்கி அதை வீடியோ எடுத்து வெளியிடுகிற பெயர் கிறிஸ்தவ அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும், ஏன் எல்லா தரப்பு கிறிஸ்தவர்களிலும் மனுஷரை பிரியப்படுத்துகிற எத்தனை பேரை நாம் பார்க்கிறோம். ஊழியக்காரர்கள் என்ற பெயரில் இருக்கிற சிலர் கூட ரகசியமாக விக்கிரக கோயில்களுக்கு போவதை பற்றி கேள்விப்படுகிறோம். தங்களுடன் பழகிய புறஜாதியாரை பிரியப்படுத்துவதற்காக அவர்களோடு சேர்ந்து கொண்டு விக்கிரக கோயிலுக்கு செல்கிற எத்தனையோ பேரை நாம் கேள்விப்படுகிறோம், அவர்கள் இருக்கிறார்கள். நாம் எல்லோரையும் நேசிக்க வேண்டும், அவர்களுடன் பேச வேண்டும், பழக வேண்டும், தவறில்லை. அவர்களோடு சேர்ந்து கொண்டு விக்கிரக கோயிலுக்கு போவது பெரிய சாபமாகும். அது தேவனுக்கு விரோதமான துணிகரமான பாவமாகும். விக்கிரக ஆராதனை பண்ணினால் அவனுடைய சந்ததியே மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் தேவனால் சபிக்கப்பட்ட தேவ கோபத்திற்கு ஆளாகிற குடும்பமாக மாறிவிடும். விக்கிரக ஆராதனை என்பது தேவனுக்கு விரோதமான விபச்சாரம். எனவே அப்படிப்பட்ட விக்கிரக ஆராதனை செய்யக்கூடாது. அதை விபச்சாரம் என்று வேத வசனங்கள் கூறுகிறது. தேவனும் அப்படித்தான் கூறுகிறார். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்களில், என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன் என்று தேவன் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். இந்த வசனங்களை குறிப்பிட்டுதான் சாமுவேல் கமலேசன் அவர்கள் விக்கிரக கோயிலுக்குள் செல்லவும் சிலைகளை வணங்கவும் மறுத்துவிட்டார். எனவே அவரை வற்புறுத்திய மேலதிகாரி சாமுவேல் கமலேசன் அவர்களை முழுவதும் பதவி நீக்கம் செய்து இராணுவத்திலிருந்தே அவரை பணி நீக்கம் செய்துவிட்டார். எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்கள். இவ்வளவு வருஷம் அவர் நாட்டுக்காக பணியாற்றிய எந்த ஓய்வூதிய பணமோ எதுவுமே அவருக்கு கிடைக்காதபடி செய்துவிட்டார். ஆனாலும் கூட சாமுவேல் கமலேசன் அவர்கள் தேவன் மீது உறுதியாகவே இருந்து விக்கிரகங்களை வழிபட சம்மதிக்கவில்லை. உண்மையிலேயே நவீன கால இந்த கடைசி நாட்களில் இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவுக்கு தேவை. நேபுகாத்நேச்சாரால் உருவாக்கப்பட்ட பொற்சிலையை தாழ விழுந்து பணிந்து கொள்ளாவிட்டால் அக்கினி சூளையில் போடப்படுவீர்கள் என்று அந்த ராஜாவால் மிரட்டப்பட்ட போதிலும் கூட மிக வைராக்கியமாக அந்த பொற்சிலையை வணங்க முடியாது என்று வைராக்கியமாய் நின்ற யூத வாலிபர்களாகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களைப் போல நம் கண் முன்னால் நவீன கால தானியேலாக இந்த சாமுவேல் கமலேசன் அவர்கள் கிறிஸ்துவுக்கு ஜீவனுள்ள சாட்சியாக நிற்கிறார். நிச்சயமாக இவர் நிமித்தம் தேவன் சந்தோஷப்படுவார், பரலோகமே சந்தோஷப்படும். சாமுவேல் கமலேசன் அவர்கள் தனக்கு வழங்கப்பட்ட அநீதியை நீக்குமாறு முதலில் உயர் நீதிமன்றத்தில் மனு கொடுத்தார். அங்குள்ள நீதிபதிகள் இவரை இராணுவத்திலிருந்து நீக்கியது சரியான நடவடிக்கைதான், நீக்கியதில் தவறில்லை என்று கூறி தீர்ப்பு கொடுத்தார்கள். எப்படி பாருங்கள். எனவே இவர் அடுத்து உச்ச நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்திற்கு போய் மனு கொடுத்தார். இவருடைய வழக்கறிஞர் எல்லா நியாயங்களையும் சட்டத்திட்டத்தின்படி எடுத்து கூறிய பிறகும் கூட உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் குழுவும் அதாவது இவரை பணி நீக்கியது சரிதான். இது மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். இவர் தன்னுடைய மேலதிகாரிக்கு கீழ்ப்படியவில்லை. இராணுவத்தில் என்ன சொன்னாலும் அதை கீழ்ப்படிந்து செய்ய வேண்டும். இந்தியா மதசார்பற்ற நாடு. இவர் பிற மத தெய்வங்களை வணங்க மாட்டேன் என்று கூறி மத பிரிவினையை உண்டாக்குகிறார். இராணுவத்தில் தன் மதத்தை விட தான் அணிந்திருக்கிற சீருடைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த சாமுவேல் கமலேசன் என்பவர் ஒரு அடங்கா பிடாரி. இவருக்கு எந்த ஓய்வூதிய பலன் எதுவுமே கொடுக்காமல் பதவி நீக்கம் செய்துதான் செய்ததுதான் சரியானது என்று உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாகிய சூரியகாந்த் என்பவர் ஆக்ரோஷமாக அநியாய தீர்ப்பு கூறியிருக்கிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகிள் இருபத்தி ஐந்தின் படி அவரவர் விரும்பும் மதத்தை பின்பற்றலாம் என்றும் மற்ற மத தெய்வங்களை வணங்கும்படி கட்டாயப்படுத்தக்கூடாது என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இதை குறித்து நாம் பேசுவதற்கு எந்த விதத்திலும் தயங்க அவசியம் இல்லை. நாம் ஒரு கிறிஸ்தவராக இருந்து இதை குறித்து பேசுவதற்கு, அதுவும் பெண்ணென்றும் ஆணென்றும் இல்லை, ஒரு பெண் ஊழியக்காரியாக இருந்தும் இருந்தும் அதாவது இதை பேசுவதற்கு நான் பயப்படவும் இல்லை, வெட்கப்படவும் இல்லை. நிச்சயமாக இதை நாம் பேசியே ஆக வேண்டும். முதலில் இந்தியா மதசார்பற்ற நாடு. இராணுவத்தில் மதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது என்றால் ஏன் அங்கே மத வழிபாடுகள் செய்யப்படுகிறது என்பது முதல் கேள்வி. அதுவும் அங்கே ஏன் கிறிஸ்தவ வழிபாடு மட்டும் இல்லை என்பது இரண்டாவது கேள்வி. மதசார்பற்ற நாடு என்றால் இவரை ஏன் இந்து மத விக்கிரகங்களை வணங்குவதற்கு கட்டாயப்படுத்த வேண்டும் என்பதே எல்லோருடைய கேள்வியாகும். இராணுவத்தில் இவர் தன்னுடைய மேலதிகாரி சொல்கிற வேலையை செய்ய மறுத்தால் தண்டிக்கலாம். ஆனால் அவர் சொல்கிற விக்கிரகத்தை இவர் வணங்க மறுத்ததால் வேலையிலிருந்தே நீக்கி அவர் வேலை பார்த்த பலனையும் கொடுக்க முடியாது என்று தண்டிப்பது ஒரு ஜனநாயக நாட்டினுடைய சர்வாதிகாரம் தானே. தன்னுடைய வேலையை நேர்மையாய் சரியாக செய்த ஒரு இராணுவ தலைவருக்கு நம் நாட்டின் தலைமை நீதிபதி கொடுத்த பட்டம் அடங்கா பிடாரி. எப்படி பாருங்கள், இப்படிப்பட்ட அடங்கப்பிடாரிகள் தான் இயேசுவுக்கு தேவை. நாமும் இவரை போல இயேசுவுக்காய் அடங்காப்பிடாரிகளாய் வைராக்கியமாக எழும்ப வேண்டும். இப்போது அவருடைய வாழ்வாதாரம், குடும்பத்தின் பொருளாதாரம் என்னவாகும் பாருங்கள். இந்திய அரசாங்கம் அவருக்கு அநீதி செய்தாலும் நம்முடைய பரலோக அரசாங்கம் நிச்சயமாய் அவருக்கு நீதி செய்யும். மகா நீதிபரராகிய சர்வலோகத்தின் நியாயாதிபதியாகிய தேவன் சாமுவேல் அவர்களுக்கு நியாயம் செய்வார். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் நிச்சயம் அவரை திக்கற்றவராக விடவே மாட்டார். மேன்மையான வழிகளை அவருக்கு திறப்பார். என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எதை இழந்தாலும் இம்மையிலேயே நூறு மடங்கு திரும்ப தருவேன் என்றுதான் நாம் கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். இனி வருகிற நாட்கள் கிறிஸ்தவர்களாகிய நாம் எல்லோருக்குமே சோதனையான காலமாகத்தான் இருக்க போகிறது. எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய சகோதரனாகிய சாமுவேல் கமலேசன் அவர்களைப் போல நாமும் இயேசுவுக்காக சாட்சிகளாக வைராக்கியமாக நிலைத்திருக்க வேண்டும். சாமுவேல் அவர்களுக்காகவும் அவருடைய குடும்பத்திற்காகவும் நாம் ஜெபிப்போம். அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அவர் ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஆமென்.